கடந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஈசிஆர் சாலையில் திமுக கொடி கட்டி பெண்களை துரத்திய சம்பவம். இந்த சம்பவத்தில் சம்பவம் நடந்த அன்றைக்கு புகார் அளிக்கப்பட்டு எஃப்ஐஆர்லாம் போடலை. மறுநாள் இருபத்தாறாம் தேதி தான் காவல்துறை ஒரு சிஎஸ்ஆர் கொடுத்துருக்காங்க. அதாவது லலிதகுமாரி கேஸ்னு ஒன்று இருக்குது, அதுபடி புகார் கொடுத்த உடனே எஃப்ஐஆர் போடணும். ஆனால் எஃப்ஐஆர் போடலை, அவங்க ஒரு சிஎஸ்ஆர் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு இருபத்தி ஒம்போதாம் தேதி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தாங்க. அதில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து காரை உரசுனதுனால ஏற்பட்ட சம்பவம்னு சொல்லி, நம்ம ஒரு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிறத பற்றி கேள்விப்பட்டிருப்போம். இது ஒரு முழு பூசணிக்காய் தோட்டத்தையே சோத்துல மறைத்த வழக்கு. அந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காரை உரசியதால் அந்த பெண்களை துரத்தினார்கள்னு காவல்துறை ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருந்துச்சு. அதில் வந்து சிஎஸ்ஆர் பதிவு செய்தோம், ஒரு வழக்கு இப்போது பதிவு செய்திருக்கோம்னு இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் சொல்கிறாங்க. அது என்னைக்கு பதிவு செய்ததா அந்த ப்ரெஸ் ரிலீஸில் இல்லை. வழக்கு பதிவு செய்து மூன்று தனிப்படைகளை அமைத்து தேடிக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் முப்பத்தி ஒன்றாம் தேதி திடீர்னு வந்து டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ் அவர் ஒரு பேட்டி கொடுக்குறார். அவர் எப்படின்னா ஒரு ரொம்ப சாத்வீகமான ஒரு குரல்ல இந்த வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, வழக்கு விசாரணையை பாதிக்கிற மாதிரி எதையும் நீங்கள் சொல்லிடாதீங்க அப்படின்னு ரொம்ப பக்குவமாக தான் சொன்னார். அது கரெக்டு. வழக்கு விசாரணை நடக்கும்போது முதல்ல பேட்டியை கொடுக்கக்கூடாதுன்னு உச்சநீதிமன்ற அறிவுறுத்தலின்படி எல்லா மத்திய உள்துறையிலிருந்து ஒரு தாக்கீது வந்து எல்லாருக்கும் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தும் அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, அவருடைய நோக்கம் என்ன? முதல்ல போலீஸோட நோக்கம் என்னன்னா குற்றத்தை தடுக்கணும். குற்றம் நடைபெறாமல் தடுக்கிறது தான் நல்ல போலீஸோட வேலை. குற்றம் நடந்துருச்சு, உடனே குற்றவாளியை பிடிச்சி தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சி எடுக்கணும். அதை விட்டுட்டு கொடி கட்டினது சாதாரணமாக கட்டினது டிரைவர் தான் கட்டியிருக்கான், அது டிஎம்கே கொடி கட்டினது வந்து டோல்கேட்டை பாஸ் பண்ணுறதுக்கு கட்டின ஒரு யுக்தி அப்படின்னு சொல்லி ஒரு புதிய கருத்தை மக்கள் மனதில் பதிய வைக்கிறார். அதாவது திமுக கொடி கட்டினா டோல்கேட்டில் ஃப்ரீயாக போகலாம் அப்படின்னு ஒரு செய்தியை மக்களுக்கு அவர் சொல்றாரு. திமுக கொடி கட்டினா போலீஸ் எதுலையுமே தலையிட மாட்டாங்க, திமுக கொடி கட்டினா எந்த தவறையும் செய்யலாம்ங்கிற மாதிரி ஒரு கருத்தை மக்கள் மனதில் விதைக்கிற வகையில் அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துகிற மாதிரி, ரவுடிகளுக்கு ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு ஒரு பேட்டி அவர் கொடுத்துட்டாரு. அப்போ கூட அவர் வந்து அக்யூஸ்டை பற்றி அவர் எந்த க அக்யூஸ்டெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம், அவங்கெல்லாம் வந்து எந்த கட்சியும் சாராதவர்னு சொன்னவர் ராத்திரி வீட்டில் போய் படுத்து தூங்கி மறுநாள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய உறவினர் அதிமுக. இப்போ நான் இருக்கேன், நான் அதிமுக, பதினெட்டு வயதே நிரம்பிய யார் எல்லாரும் வாக்குரிமை பெற்றுறோம். வாக்குரிமை பெற்றவர்கள்லாம் கட்சியில் உறுப்பினராக இருக்கலாம். உறுப்பினர் அடையாள அட்டை வச்சிருக்கணும், கட்சியில் இருக்கணும். அப்போ தானே கட்சி. எங்கள் மாமா கூட தான் திமுகவில் இருக்கார், அதுக்காக என்ன திமுக நீங்கள் சொல்லிடுவீங்களா? சொல்ல முடியாது. இங்கே சித்தப்பா காங்கிரஸில் இருப்பார், அதனால் நான் காங்கிரஸ்ன்னு சொல்ல முடியுமா? நான் அதிமுக உறுப்பினர். அது மாதிரி அவர் உறுப்பினராக இருந்திருக்கணும். ஆனால் இல்லை, அந்த பேட்டி அவர் எதுக்கு சொன்னாருன்னு தெரியல. வஞ்சிக்கோட்டை வாலிபன் படத்தில் பத்மினியும் வைஜெயந்தி மாலாவும் டான்ஸ் ஆடி தன்னை நடனத்தை ப பிரகடனப்படுத்துகிற மாதிரி அது முடிஞ்ச கொஞ்ச நேரத்தில் அண்ணன் ஆர் எஸ் பாரதி ஒரு பேட்டி கொடுக்குறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, டிசியோட பேட்டியை பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு கொக்கி போட்டு இழுத்துட்டு வந்து, இதெல்லாம் அதிமுக காரங்க பண்ணுற தப்பு, திமுக கொடி கட்டிட்டு வந்த காரில் வந்ததெல்லாம் அதிமுக காரங்கன்னு ஒரு பச்சை பொய்யை சொல்கிறார். இதை நான் எப்படி மறுக்கிறேன் அப்படின்னா, அந்த சம்பந்தப்பட்ட அந்த சந்துரு அவருடைய பேட்டி ஒன்று வெளியாயிருக்கு. அந்த பேட்டியில் அவரே நான் வந்து எந்த கட்சியும் சாராதவர்னு சொல்லியிருக்கார். அப்படி இருக்கும்போது ஆர் எஸ் பாரதி வேண்டுமென்றே அதிமுக மீது பழி போடுவதற்காக இந்த பேட்டியை கொடுத்திருக்காரு. எனவே அவர் மீது வழக்கு தொடுப்பதற்காக நாங்கள் நோட்டீஸ் அனுப்ப போகிறோம். அது லீகல் ஆக்ஷன், அது ஒரு புறம். பொதுவாக ஆர் எஸ் பாரதி அண்ணா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி அவரை பேச வச்சு முட்டு சந்தில் நிறுத்திடுவாங்க. இது திமுகவோட பழக்கம். அப்புறம் அவர் நீதிமன்றத்துக்கு வருவார், வாபஸ் வாங்குவார், மன்னிப்பு கேட்பார். இதெல்லாம் கடந்த காலங்களில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அதை சட்ட சட்ட ரீதியாக நாங்கள் எதிர்கொள்வோம். ஆர் எஸ் பாரதி அறிவாலயத்தில் உட்கார்ந்து பேட்டி கொடுக்கறதுக்கு என்ன தகுதி இருக்கு? அரிய அரியலூருடைய முன்னாள் எம்எல்ஏ, பெரம்பலூர் எம்எல்ஏ ராஜ்குமார்னு ஒருத்தர் பத்தாண்டு காலம் பத்தாண்டு கால தண்டனை பெற்று பாலியல் வழக்கில் உள்ள இருக்கார், இன்னும் வெளியே வரல. அறிவாலயத்தில் உட்கார்ந்து அவர் சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி பேசிட்டு இருக்காரு. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த போலீஸ் அதிகாரி அவர் எதுக்கு பேட்டி கொடுக்கணும்? அப்பாரு, பேட்டி கொடுப்பது தவறு என்றுதான் ஏற்கனவே அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கில் போலீஸ் கமிஷனர் இவ்வாறு பேட்டி அளித்தது தவறுன்னு தான் வழக்கு. அது மேலதான் உயர் நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சது. அந்த கண்டனத்தை நீக்கணும்னு உச்ச நீதிமன்றத்துக்கு போய் தடை உத்தரவு, இடைக்கால தடை தான் வாங்கியிருக்காங்க போலீஸ். இப்போ அதே விஷயத்தை பின்பற்றி மாநகர காவல்துறை மாதிரி இப்போ வந்து தாம்பரம் காவல்துறையினர் ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அது எப்படி பேட்டி கொடுக்க முடியும்? இப்போ குற்றம் நடந்துருச்சு, தடுக்கலை, நீங்கள் நடந்துருச்சு. இப்போ அந்த அக்யூஸ்டை பிடிச்சிட்டீங்க, வாழ்த்துக்கள். அக்யூஸ்டை கூட்டிட்டு போய் மேஜிஸ்ட்ரேட் முன்னாலன்னு ஒன் சிக்ஸ்டி ஒன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அதை ரெக்கார்ட் பண்ணி கேஸை ஸ்ட்ராங் பண்ணுறது உங்கள் நோக்கமாக இருக்கணுமா? ஆனால் அக்யூஸ்டோட பேட்டி எடுத்து பத்திரிகைக்கு கொடுப்பீங்களா? எதுக்கு இந்த பேட்டி எப்போ எடுத்தாங்க? அக்யூஸ்டோட பேட்டி ஒன்று வருது. அவர் வந்து நாங்கள் எங்கள் சொந்தக்காரங்க அதிமுக இருக்காங்க, ஆனால் நான் எந்த கட்சியும் சாராதவன் அவர் சொல்கிறார் இல்லையா? அந்த பேட்டி எப்படி வெளியாச்சு? யாரோட கஸ்டடியில் இருக்காங்க? போலீஸ் கஸ்டடியில் இருக்காங்க. போலீஸ் கஸ்டடியில் இருக்கும்போது அவ்வாறு எதுவும் பேச அனுமதிக்க கூடாதுன்னு இருக்கு. அப்படி அனுமதித்தால் அது அந்த கேஸை பாதிக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன், அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கில் அந்த ஞானசேகரனை முகமுடி போட்டு அழைத்து வந்திருக்க வேண்டும். முகமுடி இல்லாமல் அவரை அனுப்பியதுனால அந்த வழக்கு பாதிக்கப்படும். ஃபிஃப்டி ஃபோர் ஏல சிஆர்பிசியில் ஐடென்டிஃபிகேஷன் பரேடுன்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு ஒரு புகார்தாரர் ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது பார்த்தால் அடையாளம் சொல்ல நபர் அவர் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவரை நீங்கள் முகமுடி போட்டு தான் பொதுமக்களிடம் அறிமுகப்படுத்தணும், வெளியே கூட்டு வரணும், கோர்ட்டுக்கு கொண்டு வரணும், பேட்டி கொடுக்க வைக்கக்கூடாது.
கோர்ட்டுக்கு கொண்டு வரும்போதே முகமுடி போட்டிருக்கணும். அப்படின்னா தான் நாளைக்கு ஐடென்டிஃபிகேஷன் பரேட் நடக்கும்போது பாதிக்கப்பட்டவர் அவரை அடையாளம் காட்டினால் அது செல்லும், இல்லைன்னா செல்லாது. அப்ப இந்த வழக்குல குற்றவாளியை தப்பிக்க வைக்கிறதுக்கு ஞானசேகரன் வழக்கு மாதிரி இதுலையும் முயற்சி பண்ணியிருக்காங்களா இல்லையா? இது எதற்காக? இப்போ ஒரே குற்றவாளி சந்துரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுல வந்த அவர் ஆர் எஸ் பாரதியே சொல்றாரு, ஒரு கார் இவருக்கான், இன்னொரு காரு ஊட்டி மாவட்ட செயலாளருடைய தம்பிக்கான். நான் சொல்றேன், ஊட்டி மாவட்ட செயலாளர் பேர் வினோத், அவருடைய சகோதரர் பேர் வெங்கடாச்சலம் வெங்கடேசன் வெங்கடேசன் அவருடைய பையன்தான். வெங்கடேசனும் மாவட்ட செயலாளர் வினோத்தும் ஒற்றுமையா இல்லை. எப்படி ஒற்றுமையா இல்லைன்னா, இப்போ வந்து ஸ்டாலினும் அழகிரியும் எப்படி ஒன்னாவா இருக்காங்க? பிரிஞ்சிருக்காங்கல்ல, ஒரே தக தகப்பனுக்கு பிறந்தாலும் பிரிஞ்சிருக்காங்கல்ல, அது போல அவங்களுக்குள்ள எந்த போக்குவரத்தும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் அதிமுகன்னு நீங்க எப்படி சொல்றீங்க? அப்ப அதிமுகங்கிறத வலியுறுத்தி அந்த தங்கள் மீது விழுகிற பழியை திசை திருப்பி அதிமுக மேல விழ வைக்கிறதுக்காக ஆர் எஸ் பாரதி முயற்சி எடுத்திருக்கிறார். அது நாங்கள் வழக்கு தருவோம். ஆனா இந்த போலீஸ் பண்ண தப்பை யாருக்கு களை எடுப்பது? இதை எங்க போய் சொல்றது? போலீஸ்க்கு இது வேலையா? இப்படி பேட்டி கொடுக்க வைக்கிறது வேலையா? எந்த அடிப்படையில் அவங்க பேட்டி கொடுக்க அனுமதித்தார்கள்? ஒன்று. ரெண்டாவது, தவறா ஏற்கனவே ஒரு நாள் சொல்லியாச்சு, நீங்க குற்றவாளி எந்த கட்சியும் சாராதவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் சொல்றேன் திமுகவினர், அவங்க திமுகவினர் இப்போ சொல்றேன், ஏன் ஆர் எஸ் பாரதி நீங்க வழக்கு போடுங்க, நாங்கள் நிரூபிக்கிறோம் அவர் திமுகவினர். ஏன்னா அதுல சந்தோஷ்னு ஒருத்தர் இருக்கார், அவரை பத்தி மட்டும் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறீங்க. அவர் ஒரு ஊராட்சி மன்ற தலைவருடைய மகன் ஒருத்தர் இருக்காராமா, அவர் யாருன்னு கேட்டா டிசி சொன்னாரா? டெப்டி கமிஷனர் ஏன் வாயை திறக்கல? இது அந்த வழக்குல இன்னும் குற்றவாளிகள் இருக்காங்க, அவங்கெல்லாம் யாருன்னு சொன்னீங்களா? இதற்கு இந்த சந்துருவை மட்டும் பேட்டி கொடுத்து கொடுக்க வைக்கிறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன? இப்போ ஒரு அரசியல் கட்சி இருக்கு, அரசியல் கட்சிக்காரர் அந்த அந்த தவறு செய்து விட்டார், தவறு நடந்துருச்சு, சரி, அப்படி நடந்தா அதிமுக என்ன பண்ணுன்னா நாங்க உடனே நீக்கிடுவோம், உங்க மேல நடவடிக்கை எடுப்போம். ஆனா ஏன் நீங்க பூசி மெழுகிறீங்க? அரசு ஏன் பூசி அரசு அதாவது திராவிட திமுக முன்னேற்ற திமுக வந்து தன்னுடைய தன்னுடைய கட்சி மேல பழி வந்துடக்கூடாதுன்னு போராடுறதுல கூட ஒரு நியாயம் இருக்கு. ஆனா அரசு அதிகாரிக்கு இது வேலையா? அவர் என்ன அண்ணா திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அந்த டெப்டி கமிஷனர், அவர் எந்த விதத்தில் பேட்டி கொடுத்தாரு? இதை நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு, பாலியல் வழக்கு இருக்கு இல்லையா, ஏற்கனவே இருக்கிற அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு வரும்போது அதை தெரிவிப்போம். ஏன்னா இது போலீஸ் போலீஸா இல்லை. சரி, இந்த போலீஸ் இப்படிதான் இருக்காங்க, இந்த விஷயத்துல இவ்வாறு தவறு இழைக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்கிற போது காவல்துறை தொடர்ந்து தவறு இழைத்து கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு காரியமா நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். எப்பெல்லாம் திமுக சம்பந்தப்பட்டவர்களுடைய வழக்கு வருதோ அப்பெல்லாம் ஐடென்டிஃபிகேஷன் ஆஃப் விக்டிம், அதாவது யார் புகார் கொடுக்குறாரோ அவர் பேரை இவங்க போலீஸ் அறிக்கையிலே பிரஸ் ரிலீஸ்ல கொடுத்துருக்காங்க. அது எந்த விதத்துல நியாயம்? அப்படி கொடுக்கவே முடியாது. அது அதை பத்தி கூட உச்ச நீதிமன்றம் பலமுறை சொல்லியிருக்கு. அப்படி சொல்லி அங்க ஏற்கனவே எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு நிக் காரணம்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, போலீஸ் கமிஷனர் ஒரு பேட்டி கொடுத்தார், ஒரு குற்றவாளின்னு எப்படி சொல்ல முடியுங்கிறதான் வழக்கு. அந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இந்த விஷயத்துல பேட்டி எப்படி கொடுக்க முடியுங்கிறதான் கேள்வி. அதை பத்தி விரிவா நாம் பதில் மனு தாக்கல் செய்த பிறகு அதை பற்றி விவாதித்துக் கொள்ளலாம் தான் உச்ச நீதிமன்றம் ஒரு இடைக்கால தடையை கொடுத்து நாலு வாரத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த வழக்குல நீங்க குற்றவாளிக்கு ஆதரவாக குற்றவாளி தப்பித்து செல்வதற்கு வசதியாக பேட்டி அளிக்கிற காவல்துறை போலவே இப்ப தாம்பரம் காவல்துறையும் கையில எடுத்திருக்கு அந்த டாக்டிக்ஸை எடுத்து, இல்ல இல்ல முதல்ல அவர் எந்த கட்சியும் சாராதவர், அவர் கொடி கட்டினது டிரைவர் வேலை, கொடி கட்டினது அவர் வந்து டோல்கேட்டை தாண்டறதுக்காக. அப்ப திமுக கொடி கட்டினா டோல்கேட்ல காசு வாங்க மாட்டாங்களா? அதாவது டோல்கேட்ல பணம் செலுத்தி செல்ல வேண்டும்ங்கிற சட்டம், சட்டப்படிதான் அது ஹைவே ஆக்ட்ல இருக்கு, அதுபடிதான் அது குறிப்பிட்ட டிக்னிட்டரியை தவிர மற்றவங்க எல்லாம் அதுல பணம் கட்டி போகணுங்கிறது சட்டம். அந்த சட்டத்தை மீறி போனா அது அது தண்டனைக்குரிய குற்றம். அப்படி இருக்கும்போது திமுக கொடி கட்டுறது டோல்கேட்டை தாண்டி போறதுக்குன்னு ஒரு போலீஸ் அதிகாரி சொல்றது எனக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. போலீஸ் அதிகாரி பேசாம அவரை ரிசைன் பண்ணிட்டு திமுக கொள்கை பரப்பு துணை செயலாளராக போயிடலாம் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இதை விட பெரிய விஷயம்னா, நான் காலையில வர நேற்று நைட்டு வர இதை பத்தி ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். என்ன இப்படி போலீஸ் இப்படி போறாங்களே அப்படின்னு நான் நினைக்கிற போது ஜஸ்ட் போ அப்படின்னு நான் ஒரு வாரத்துக்கு முன்னால சொன்னேன். tamilnadu போலீஸ் ஜஸ்ட் போவா மாறி கொண்டு இருக்கிறது. ஜஸ்ட் போனா ஹிட்லர் காலத்துல ஹிட்லரை பாதுகாப்பதற்காக செயல்பட்ட ஒரு ரகசிய போலீஸ் அமைப்பு. அவ்வாறு நான் ஒரு ட்வீட் பண்ணதுக்காக ஒரு முன்னாள் போலீஸ் அதிகாரி, அவர் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் கூட பதவியில் இருந்தவர் தான், ஒரு நேர்மையான அதிகாரி. அவர் எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, நீங்கள் தமிழக கா நீங்கள் அரசு வழக்கறிஞரெல்லாம் இருந்திருக்கீங்க, தமிழக காவல்துறையை பற்றி இப்படி நீங்கள் சொல்லியிருக்க கூடாது என்று சொன்னார். அவரே நேற்று எனக்கு மீண்டும் அவர் என்னை தொலைபேசியில் அழைத்து, நீங்கள் சொன்னது சரிதான், இது தவறா, ஒரு குற்றவாளியே கண்டுபிடிச்சி தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு நீங்க முயற்சி எடுப்பீங்களா, அதை விட்டுட்டு அவர் திமுக இல்லை, அந்த கொடி கட்டினது தப்பு இல்லைங்கிறதுக்கு முயற்சி எடுப்பீங்களான்னு நான் காவல்துறை கேட்கிறேன். அதை விட நேற்றை விட இன்னைக்கு காலையில் வந்த செய்தி அதை விட ஷாக்கிங். கல்பனா நாயக் ஐபிஎஸ், அவர் ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி, தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக சேவை செய்த ஒரு பெண் காவல் அதிகாரி. அந்த அதிகாரி பேட்டி கொடுக்குறாங்க, என் உயிருக்கு ஆபத்து, என் உயிருக்கு ஆபத்துங்கிற ஒரு உயர் போலீஸ் அதிகாரி சொந்த அலுவலகத்திலேயே என்னை கொல்ல முயற்சி நடந்ததுன்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்காங்க. எப்போ? ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி கொடுத்துருக்காங்க. இதுவரை நடவடிக்கை எடுக்கல. எரிஞ்சது உண்மை, அதுக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா? அதை பற்றி விசாரணை நடத்தியிருக்கா? அதுக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். ஆவணங்கள் எரிக்கப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னு பார்த்தேன். ஏன் ஆவணங்கள் எரிக்கப்படுதுன்னா, அது சீருடை பணியாளர் தேர்வாணையம், அதோட டி ஏடிஜிபி தான் அந்த அம்மா. அப்போ இங்கே இந்த உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்துச்சு. என்னன்னா அறுநூத்தி இருபத்தோரு காவலர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒருவேளை கெட்சப்போவே தேர்ந்தெடுத்துடலாம்னு நேரடியாக முடிவு பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. அதனால அறுநூத்தி இருபத்தோரு காவலர்களை தேர்ந்தெடுப்பதில் ஒரு குறைபாடு இருக்கு, அதில் வந்து அந்த கம்யூனல் ரிசர்வேஷன் சரியாக கடைபிடிக்கப்படலைன்னு chennai உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் பரதன் சக்கரவர்த்தி அவர் கண்டனம் தெரிவிக்கிறார். உடனே அரசு தரப்புல அந்த லிஸ்ட்டை நாங்கள் மாற்றி தரோம் அப்படின்னு மாற்றி கொடுக்கும்போது நியாயமான முறையில் இருந்திருக்கணும்னு அந்த அம்மா போராடி இருக்காங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு தெரியாமல் இன்னொரு லிஸ்ட்டை கொண்டு வந்து திருப்பியும் தவறான லிஸ்ட்டை கொடுக்குறாங்க. நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் நீதிமன்றத்தில் வந்து அந்த லிஸ்ட்டை ஏற்றுக்கல. இந்த சூழ்நிலையில இருபத்தி ஒன்பது ஜூலையில் அவர் அலுவலகம் எரிக்கப்படுகிறது. இந்த ஆவணங்கள்லாம் எரிச்சிருப்பாங்க நான் நினைக்கிறேன், என்னோட கணிப்பு எரிச்சிருக்காங்க. இந்த இந்த இது நடந்தது வந்து பதினஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சில் அவங்க வந்து ஒரு மா என்ன என்ன கொள்ளை முயற்சி நடந்தது, இப்படி நடந்துருச்சுன்னு ஒரு மனு கொடுக்குறாங்க இல்லையா? அதில் முடிஞ்சு ரெண்டு நாள் கழிச்சு சுனில் குமார் என்று ஒரு ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரியை சீருடை பணியாளர் தேர்வாணையத்துக்கு தலைவராக நியமிக்கிறார். அப்போ நாங்கள் இந்த வழக்கை போட்டோம். அவரை அவரை உங்களுக்கெல்லாம் தெரியும், அவரை வந்து சீருடை பணியாளர் தேர்வாணையத்துக்கு போட்டது தப்பு, அது வந்து கேடர் போஸ்ட்டு, அதாவது ஐபிஎஸ் அதிகாரியா பதவியில் இருக்கிறவங்கள தான் போட முடியும், ரிட்டையர்டு ஆஃபீஸரை போட முடியாது. என்ன நோக்கத்திற்காக இதை போட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து இது வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு சட்டத்துக்கு முரணானதுன்னு சொல்லி அப்போ எங்களுக்கு தெரியல, இவ்வளவு ஊழல் அந்த வழக்குல இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. அறுநூத்தி இருபத்தோரு பேர் தேர்வுல இவ்வளவு பெரிய ஊழல் பின்னால இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே எரித்த விஷயங்கள் எங்கள் கவனத்திற்கு வரவில்லை. அதை chennai உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் தாக்கல் செய்தோம். அதுல சுனில்குமாருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அது கோவாரண்டா வழக்கு. நான் சொன்னேன், ஒரு கோவாரண்டா வழக்குல நோட்டீஸ் போயிடுச்சுன்னா அதுக்கு பிறகு அவங்க இயங்க முடியாது, அவங்க போடுற எந்த உத்தரவும் செல்லாது. அப்போ இப்போ அது வந்து அறுநூத்தி இருபத்தோருடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி நிற்குது. இப்போ ஒரு வேலைக்கு ஆள் எடுக்கிறது தான் சீருடை பணியாளர் தேர்வாணையத்தினுடைய வேலை, போலீஸ் வேலைக்கு. அதை எடுக்கிறது டிரான்ஸ்பரண்டாக இருக்கணும் தான் நீதி சட்டம் சொல்லுது, நீதிமன்றம் அதுக்கு போராடுது, மக்களாக தான் மக்களும் அதுக்கு தான் வாழ்கிறாங்க, போராடுறான். ஆனால் அதை தேர்ந்தெடுக்கிற அதிகாரி டிரான்ஸ்ப அதிகாரியுடைய நியமனமே டிரான்ஸ்பரண்டாக இல்லை. அப்படின்னா இவங்களெல்லாம் இயக்குறது யார், எந்த வைஃபை இதை இயக்குகிறது என்று நம்ம பார்க்கணும். அப்போ இந்த தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டிய கடமை அதிமுக இருக்கிறது. எனவே அதிமுக பிரதான எதிர்கட்சி, எனவே இதை நாங்கள் நீதிமன்றத்தில் எடுத்து வைப்போம். கல்பனா நாய்க்கு வழக்கில் அந்த விஷயம் முழுமையாக வரணும் அப்படின்னா அதை நாங்கள் உயர் நீதிமன்றத்தில் தெரிவிப்போம், இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது தெரிவிப்போம். அதுபோல இசிஆர் வழக்கில் தவறாக எங்களை பற்றி அவதூறு பேசிய அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் மீது நாங்கள் நோட்டீஸ் கொடுக்குறோம், அதை நீதிமன்றத்தில் பார்த்துக்கொள்ளும். இந்த தவறு இழைத்த அந்த டிசி கொள்கை பரப்பு துணை செயலாளர் இருக்கார் இல்லையா, அவர் மீது நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் chennai அந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு வருகிற போது tamilnadu போலீஸோட ஆட்டிடியூடு எப்படி இருக்குங்கிறத எடுத்து வைப்போம். இதில் எங்களுக்கு தனிப்பட்ட எந்த விரோதமும் இல்லை. ஜஸ்டப்போ அப்படின்னு சொல்வதை அந்த களங்கத்தை போக்க வேண்டுமானால் இப்பொழுது தலைமை பொறுப்பில் இருக்கிற காவல் அதிகாரிகள் இதை உடனடியாக வந்து உரிய நடவடிக்கை, அதாவது இதில் சிபிஐ என்கொயரி வேணும்னு நான் எதிர்பார்க்குறேன். இசிஆர் வழக்காக இருந்தாலும் சரி, இசிஆர் வழக்கு தொடர்பாக அதிமுக தரப்பில் ஒரு பப்ளிக் இன்டர் லிட்டிகேஷன், ஒரு பொதுநல வழக்கு, அதாவது சோமோட்டோ வழக்காக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் கடிதம் அளித்திருக்கிறோம். அதில் உச்ச நீ உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி விரைவில் நல்ல முடிவை எடுத்து அதில் தருவார். இல்லைன்னா நாங்கள் நீதிமன்றத்தில் வலியுறுத்துவோம். அதுபோல தமிழக காவல்துறையினருடைய முறைகேடுகளை கல்பனா நாயக் விஷயத்தில் நடந்தது, இசிஆரில் நடந்தது அனைத்தையும் சம்மரைஸ் பண்ணி உச்சநீதிமன்றத்தில் தெரிவிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
காவல்துறை முறையா செயல்படலைன்றீங்களா சார்?
ஆமாம், காவல்துறை முறையாக செயல்படல. இசிஆர் வழக்கை பொறுத்தவரையில் லலிதகுமாரி வழக்குப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தது, சம்பவம் நடந்தது இருபத்தஞ்சாம் தேதி, இருபத்தாறாம் தேதி சிஎஸ்ஆர் கொடுக்கும்போதே எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். அதில் அந்த ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தது தப்பு. ப்ரெஸ் ரிலீஸில் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் அடையாளங்கள், விலாசங்கள், அவருடைய கார் நம்பரை கொடுத்தது பெரிய தவறு. இது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது. அது மட்டும் இல்லாமல் அந்த வழக்கில் குற்றவாளியை க பிடிச்சிருக்காங்க. குற்றவாளி இந்த கட்சியை சார்ந்தவர் அப்படின்னு அதிகாரி சொல்றதும், அதற்கு உடந்தையாக அறிவாலயத்தில் உட்கார்ந்து அவருடைய ஆசான் ஆர் எஸ் பாரதி பேட்டி அளிப்பதற்கு வசதியாக, ஆமாம் முதல் நாள் இல்லைங்கிறாரு, அடுத்த நாள் ஆமாம் அண்ணா திமுக உங்கள் உறவினர் இருக்காங்கன்னு சொல்றதெல்லாம் எதுக்காக? இப்போ நீங்கள் குற்றவாளியை தண்டனை பெறுவதற்கு வாய்ப்பாக உங்களுடைய செயல்பாடு இருந்தால் நான் பாராட்டுவேன். குற்றவாளியை பிடிச்சிருங்க, அது யாராக வேணாலும் இருக்கட்டும். அண்ணா திமுக நாங்கள் அண்ணா திமுக இல்லைன்னு நாங்கள் சொல்கிறோம். அண்ணா திமுக நீங்கள் ப்ரூவ் பண்ணால் நாங்கள் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். நீங்கள் கேஸ் எந்த கேஸ் வேணாலும் போட்டுக்கோங்க. அந்த ஆனால் அதை விட்டுட்டு கொடி கட்டினது வந்து டோல்கேட்டை தாண்டி போகிறதுக்குன்னு ஒரு ஃபிலிம்ஸியாக ஒன்று சொல்கிறீங்க பாருங்க, தாங்க முடியலங்க. சினிமா தோத்து போயிடும் போல இருக்கு. அப்போ திமுக கொடி கட்டினா ஈஸியாக அஃபென்ஸ் பண்ணலாமா? அது லைசன்ஸா? அப்போ திமுக கொடி கட்டினா சட்டத்தை மீறி டோல்கேட்டை தாண்டி போயிடலாமா? டோல்கேட் ஃபீஸ் கட்ட மாட்டீங்களா என்ற கேள்வியெல்லாம் எழுகிறது இல்லையா? அதை ஒரு போலீஸ் அதிகாரி ஏன் சொல்லணும்? இப்போ ஆர் எஸ் பாரதி அவ்வாறு பேசியிருந்தால் கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஒரு போலீஸ் அதிகாரி அவ்வாறு பேசுவது தவறு. அவர் அப்படி பேட்டி அளித்திருக்க கூடாது, பேட்டி கொடுக்க கூடாதுங்கிறதுக்கு இந்த பாருங்க நோட்டிபிகேஷன் இருக்கு. இதுல ரெண்டு பக்கத்துக்கு மூணு பக்கத்துக்கு தெளிவா போலீஸுக்கு வந்து சர்க்குலேஷன் இது சர்க்குலேட் பண்ணியிருக்காங்க. இது சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர், அதை நீங்க வயலேட் பண்றீங்க. இன்னொன்று, ஒரு குற்றவாளியுடைய முக அடையாளங்கள் வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிறது ஃபிஃப்டி ஃபோர் ஏ சிஆர்பிசியோடது அடிப்படை. ஏன்னா நீங்க சொல்லுவீங்க, பார்த்தால் அடையாளம் காட்டப்படக்கூடிய பேருக்கு முகவரி தெரியாத நபர் என்னை துன்புறுத்தினார். அப்போ அவரை வந்து நீங்கள் டிவியிலலாம் காமிச்சிட்டிங்கன்னா நாளைக்கு ஐடென்டிஃபை பண்ணும்போது அந்த குற்றவாளியோட வழக்கறிஞர் சொல்லுவார், ஏற்கனவே டிவியிலலாம் பார்த்துட்டு வந்து அவங்க கம்பி என்னுடைய என் என் கிளைண்ட்டை வந்து அவங்க குற்றம் சாட்டுகிறாங்கன்னு சொன்னால் அந்த சந்தேகத்தின் நிழலை வந்து அவருக்கு சாதகமாக்கி அவங்க தப்பித்துக் கொள்ள வழி இருக்கிறது. தப்பித்துக் கொள்வதற்காகவே இவங்க வழக்கு நடத்துகிறாங்களோன்னு திமுக போலீஸ் மேலே எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. இதுதான் என்னுடைய பேட்டியோட சாராம்சம். அதிமுகவுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த வாகனம்னு சொன்னார்ல, ஊட்டி மாவட்ட செயலாளரோட வாகனம், அது அவருடைய சகோதரருடைய பையன் அதை யூஸ் பண்ணியிருக்காரு. அந்த சகோதரர், நான் ஏற்கனவே ஒரு உதாரணம் திருப்பி என்ன சொல்ல வைக்காதீங்க, அந்த அண்ணன் தம்பி மாதிரி இவங்களும் அண்ணன் தம்பி ஒன்றா இல்லை, அவ்வளோதான்.